ஹே வியூவர்ஸ், ஆப்கானிஸ்தான்லேருந்து Delhi வரைக்கும் ஒரு பதிமூணு வயசு சின்ன பையன் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறான்னா சாதாரண விஷயம். இதுவே அந்த பையன் landing gear பக்கத்தில் ஒளிஞ்சிட்டு வந்திருக்கான்னு சொன்னால் நம்ப முடியுமா? எஸ். Afghanistan குந்தூஸ் மாகாணத்தில் இருக்கிற இந்த சின்ன பையன் கிட்டத்தட்ட ஆயிரம் டு ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தொண்ணூறு நிமிஷத்தில் ஃப்ளைட்டோட landing gear இல் ஒளிஞ்சிட்டு வந்திருக்கான். எப்போவுமே ஃப்ளைட்டோட ஓடு பாதையில் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிச்சுட்டே இருக்கிற இந்த டைமில் இந்த பையன் எப்படி landing gear பக்கத்தில் போனான் என்றது தான் கேள்விக்குறியாக இருக்குது. இது Delhi இந்திரா காந்தி Airport இல் அந்த flight லேண்ட் ஆகிறப்ப தான் airline சேஃப்டி ஆஃபீஸர் அந்த சின்ன பையனை மீட் எடுத்திருக்காங்க. ஃப்ளைட்டோட landing gear இல் ஒருத்தர் ஒளிஞ்சிட்டு வர்றது சாத்தியமே இல்லாத ஒன்று. அதுவும் பதிமூணு வயசு சின்ன பையன்னா வாய்ப்பே இல்லைன்ற பட்சத்தில் தான் இருக்குது. மேலும் ஒரு ஃப்ளைட்டோட landing gear பக்கத்தில் hydraulic pump, fuel pump, oil pump, safety motor, electrical generator மாதிரி முக்கியமான பார்ட்ஸ் landing gear இல் ஜாயின் ஆகிருக்கும். இதிலெல்லாம் தப்பிச்சுட்டு அந்த பையன் உயிரோடு இருக்கான்னா சாதாரணமான விஷயம் இல்லை. அதுவும் இல்லாமல் ஃப்ளைட்டோட ஸ்பீடு, வேகமாக அடிக்கிற குளிர் காற்று, ஆக்சிஜன் பற்றாக்குறை, இது எல்லாம் தாங்கிட்டு வர்றது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்டேஜ் மட்டும் சாத்தியமாக இருக்கும். எனவே சரியான விசாரணையை முடிச்சுட்டு திரும்பவும் அந்த பையனை அதே ஃப்ளைட்டில் Afghanistan கபூர் Airport இல் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாய்.